அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக டெல்லியில் சீமான் வாங்க போகும் புதிய பட்டம், இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை ரொம்பவே குறைஞ்சிடுச்சு அப்படின்னு கருதிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் தரும்படி தான் தற்போது டெல்லியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டெல்லியில மிக முக்கியமான ஊடகமாக கருதப்படுற த பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஊடகம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தையின் போது எல்லா அரசியல் தலைவர்கள் குறித்தும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தருணத்துல தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி இருக்காரு, இது வரைக்கும் எந்த கட்சியோடுமே கூட்டணி இல்லாம அந்த லோன்லி உல்ஃபாக தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு சிறப்பு பட்டத்தோட சீமானை குறித்து பேசியிருக்காங்க. இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனா தமிழ்நாடுன்னு இல்லாம இந்திய அளவுல பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவனாக சீமான் அவர்கள் தான் மாறி இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் குறித்து பெரும்பாலும் பேசுறாங்க அப்படின்னா அவர் ஒரு சினிமா நடிகர் அப்படின்ற காரணத்தினாலையும் ஒரு உச்சகட்ட நடிகர் அப்படின்ற காரணத்தையும் தாண்டி ஒரு அரசியல்வாதியாக இப்போ வரைக்கும் விஜய் எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ரூவ் பண்ணல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆனா என்னதான் இயக்குனராக அறிமுகம் ஆகியிருந்தாலும் அவர் இயக்குனர் அப்படின்றதே அவர் அரசியல் கட்சியில ஒரு பெரிய தலைவனாக மாறிய பிறகுதான் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்படி வெறும் அரசியல்வாதியாக மட்டுமே உள்ள நுழைந்து தற்போது இந்திய அளவில் பேசப்படுற ஒரு அரசியல்வாதியாக சீமான் மாறி இருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னும் சொல்ல போனா த லோன்லி உல்ஃப் அப்படின்னு டெல்லியிலேயே சீமானை குறித்து பேசுறாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு ரீச்சில் இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை குறித்து கூட பெரும்பாலான ஊடகங்கள் பேசாத போது சீமானை குறித்து பேச வேண்டிய தேவை என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லயே மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்டான அரசியலை சீமான் தான் பண்றாரு அப்படின்ற காரணத்தினால தான் எல்லா துறையில இருந்தும் சீமானை குறித்து பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது நடக்க போற ஒரு விழாலையும் சீமானுக்கு த லோன்லி உல்ஃப் அப்படின்ற ஒரு டைட்டிலேயே விருதையும் கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த பிரிண்ட் ஊடகம் முடிவெடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ விருதுகளை சீமான் வாங்கியிருந்தாலும் இந்த ஒரு விருது ரொம்ப முக்கியமான ஒரு விருதாகவே பார்க்கப்படுது. ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி சீமான் அவர்கள் போயிட்டு வாங்க போற முதல் விருதாகவும் அதற்கு பிறகு தன்னுடைய எல்லா எதிரிகளுமே டெல்லியில தான் இருக்காங்க அப்படின்னு தான் சீமான் அவர்கள் பல காலங்களாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி எதிரிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கே போயிட்டு ஒரு விருதையும் வாங்கிட்டு வர போறார் சீமான் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாக தான் மாறப்போகுது. ஒரு ஆட்சிக்கு வராம ஒரு எதிர்கட்சியா கூட இல்லாம தனித்து நின்று இவ்வளவு பெரிய இடத்திற்கு வர முடியும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சீமான் மாறிய ஒரு காரணத்தினால தான் அனைத்து தரப்பு மக்களுமே சீமான் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி ஒரு பக்கம் அரசியல் போயிட்டு இருக்க தற்போது சீமான் அவர்கள் கூட்டணி வச்சா மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இன்னொரு பக்கம் விஜயோட கூட்டணி வச்சு சீமான் அரசியல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.